குழந்தை ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும்.
வாழ விட மாட்டேன். என்னைக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு கொட்டையம் நக்கி சாண்டா குடிச்சவன் என்ன மேல ஆசை வச்சு என்ன மோசம் பண்ணானோ இனி இவன் குடும்பத்தை வாழ விட மாட்டேன்.
ஆமா, நம்மள மோசம் பண்ணானே விடலாமா? அது போ, நம்ம வசதியானோன்னா என்ன செய்யும்?
வைக்கிற மாதிரி ஆப்பு நேரா போறோம், பெரிய சாமியார பாக்குறோம், சூனிய வைக்கிறோம்.
ஆமா, ஆ ஏன் நீ சாமியார் இல்லையா?
அது காலையில சாமியார், அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தானே சாமியார். கோயில பாக்குறோம், சூனியம் வைக்கிறோம்.
சரி, இந்த ஊர்ல ஏழுங்கிறாரு, அவர்கிட்ட போவா.
இவன் குடும்பத்தை வாழ கூடாது. ஏழா ஃபர்ஸ்ட் விசாரிச்சு புரிஞ்சுடா ஏழு விக்கிரவாண்டி தோல்கட்ட பூச்சி நின்னுக்கிறான் அவன்.
ஏன்
அவனை போய் சொல்ற நீ அவன் சூனியம் எடுக்க மாட்டான்.
எனக்கு தெரிஞ்சு. ஆ
எடுக்க பாப்பான். ஆமா, சூனியம் எடுப்பான்.
யாரு?
அவன் எடுக்க மாட்டான் சூனியம். ஏழு சூனியம் எடுக்க உட்காந்து பாப்பான்.
ஆ
ஐயா, எழில விட பெரிய பெரிய ஆளு அம்மா கிட்ட இருக்கிறாங்கடா, அம்மா கிட்ட இருக்கிறாங்க.
வா. ஆ ஆ
எழில் நான் எழிலு அப்ப அம்மாவே நான் சூனிக்கிறேன். அப்படியா? என்னது எத்தனை குடும்பத்து தாலி நான் அறுப்பேன்?
ஐயோ, இது என்கிட்ட சொல்லிட்டியா?
என்ன கம்பெனிக்கு வந்த புதுசுல ஓனருக்கு செய்வனை வச்சு தான் நான் ஓனர் பொண்டாட்டி ஆனேன்.
ஆ செல்வத்துக்கு
அந்த ஆள் என் மேலே ஊந்து கிடக்குறான். என்ன காரணம்? என்னை விட்டு பிரிய மாட்டான். உலகத்துக்கே தெரியுமே.
அதான் நான் எது சொன்னாலும் கம்முனுக்குறாரு, கேட்காத.
இன்னும் எனக்கு என்னை பத்தி சொன்னா கோவம் வரும்.
ஆ
கம்பெனி முக்கியமா நான் முக்கியமா என்னத்தான் முக்கியம். என் ராஜா, என் சாய் சீமா,
மூணு மணி நேரமா உடம்பு சரியில்லை, காசு கொடு காசு கொடுன்னு கேட்டு கிடக்குறா, கம்முன்னு நிற்கிறாரு.
அம்மா தான் ராஜ்யம்.
ஆ
பூரா அம்மா கொண்டு தான் இருக்குது.
அப்படியா?
பூரா அம்மா.
ஐயோ, நான் தோல் பட்டேன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
மாமா,
எது தோல் பட்டேன்னு தெரிய மாட்டேங்குது.
நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நான் ஏத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன் மாமா,
இது நீ யாருன்னு அவர் சொல்லணுமா இல்லையா?
மாப்பிள மாப்பிள ஒன்று சொல்லுங்க.
நான் ஏத்துக்கிறேன்.
இந்த நாட்டு வருங்க.
ஏ, நீ யாருன்னு சொல்லணுமா இல்லையா?
ஆமா, சரி, இதே தான் சொல்லிட்டு வரேன்.
சொல்லிட்டு வரோம்.
இன்னும் ஆறாம் வச்சு எடுத்துன்னு வரேன்.
ஐயோ, என்னங்க எங்க அரண்மனைக்கு வெளியே ஒரே சத்தமா இருக்குது. அவங்களுக்கு என்னென்ன வேலைன்னு சொல்லுங்க, சீக்கிரம் அவங்க செய்வாங்க.
அவன் யார் தெரியுமா? வேலைக்காரர் கிடையாது.
பாக்குறதுக்கே பாவமா இருக்குது தெரியுமா?
அவர்கள் வேலைக்காரர் கிடையாது.
வேலைக்காரி கிடையாதா?
ஆமா, வருங்கால என் நாட்டுக்கு மகாராணியே என்று அருணாக.
வேற யாரு?
எங்க மனசு எப்படி கொதிக்கும்?
இந்த நாட்டுக்கே மகாராணி. ஐயோ இறைவா, என்ன வார்த்தை சொல்லுவது அத்தா?
அடி அடி.
எதனாசை நெஞ்சம் அடிதாரி. ஐயோ ஐயோ, எந்த ஆசை நெஞ்சம் அடிதாரி உரைத்தாரி. ஆசை நெஞ்சம் அடிதாரி.
கதைகள் தொடரும் என்று நானும் அவளை நினைத்ததில்லை.
இருந்தும் பார்வை இல்லை, வழியிருந்தும்
புரியவில்லை, வழியிருந்தும் தெரியவில்லை, மதியிருந்தோ புரியவில்லை,
மதியிருந்தும் புரியவில்லை.
மதியிருந்தோ புரியவில்லை, வார்த்தை சொல்ல யாரும் இல்லை, யாரும் இல்லையே.
எந்த நாட்டை நெஞ்சோ அழிந்ததே, அமைதி குலைந்ததே, ஆசை நெஞ்சோ அழிந்ததே.
என்னங்க நான் சொல்றதை கேளுங்க. அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
ஆமா, எதற்காக வருகின்றாய்?
இந்த நாட்டுக்கே மகாராணி என்று உரைக்கின்றீரே, இந்த நாட்டுக்கு மகாராணி நான் கிடையாதா? நான் உங்கள் மனைவி கிடையாதா?
என் மனைவி கனகவல்லி நீதான். அரசாங்கம் பதித்த இந்த மாங்கலத்தை யார் கழுத்தில் இருக்கின்றது?
என் கழுத்துல இருக்கின்றது.
அப்ப எதற்காக அழ வேண்டும் நீ? சொல் பார்க்கலாம். அழகலாமா? நிறமாக கர்ப்பிணியா இருக்கின்றாய்.
இனி அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
இந்த நிச்சயமாக சொல்ல மாட்டேன்.
இதுவரையிலும் என்னை விட்டு நீங்கள் பிரிந்தது கிடையாது, அடித்தது கிடையாது.
ஆமா,
ஆசை ஒன்சா.
அவர் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க.
அதனால்
அவளை பார்த்தாலே பிடிக்கல, அவளை பார்த்தாலே தேவடியா மாதிரியே தெரியுது.
கவலை வேண்டாம். இருந்தாலும் அமருமா.
குழந்தை
நிறமாக கர்ப்பிணியா இருக்கின்றாய். நேரத்திலே வந்து நீ அழுகக்கூடாது.
மாமா இங்க வாங்க.
மாப்பிள்ளை கொஞ்சம் வா, குழந்தை இங்க வா, குழந்தை
மாமா உங்களை ஒண்ணு கேட்கட்டுமா?
என்ன கேட்கணும்?
ஒண்ணு என்ன ஊரா இருக்காடி?
குழந்தை.
சமுதாய,
குடும்பத்துல வைக்கணும் சூனியம்.
ஆமா,
இப்ப வைக்கிற ஒரு பெரிய ஆப்பு.
மாமா, உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
எனக்கு திருமணமாகி பத்து ஆண்டு காலம் ஆகின்றது.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
இதுவரை எனக்கு குழந்தை என்பதே கிடையாது.
பத்து வருஷமா புள்ளையே கிடையாதா?
ஆமா,
என்கிட்ட வந்து எத்தனை மாசமா இருக்கீங்க?
பத்து மாசமா இருக்கின்றேன்.
பத்து மாசமா இருக்கீங்க. நான் இது ஏன் கேட்கறேன் தெரியுமா? ஒரு நல்லதுக்காக தான் நான் கேட்கறேன். யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். மாமா, பத்து வருஷமா ஆகுது குழந்தை கிடையாது. இந்த அருணா கிட்ட பத்து மாசமா இருக்கிறீங்க, என் வீட்டை விட்டு வெளியே போனது கிடையாது. இந்த பத்து மாசத்துல நீங்க இல்லாத உங்க மனைவி எப்படி கர்ப்பமானாங்க? அந்த குழந்தைக்கு அப்பா யாரு? புள்ள கொடுத்தது யாரு? இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு தெரியாம உங்க வீட்டு அம்மா யாரையும் வச்சிட்டு இருக்காங்க. திருட்டு புள்ள வாங்கிட்டு இருக்காங்க. பத்தியோ, ஐயோ கேவலம்,
ஒன்னும் புரியலையா?
அசிங்கமா.
இந்த நாட்டு மன்னராகிறீங்க, இன்னும் உங்களுக்கு புரியல.
அருணா,
பாக்குறவங்க மாதிரி சொல்லுவாங்க மாமா. பத்து வருஷமா குழந்தை இல்ல, பத்து மாசமா எங்கிறதாரு எப்படி புள்ள வந்தது?
கொஞ்சம் அழுந்துருங்க, அப்புறம் புரியும்.
யாரு? ஒருவேளை செட்டுக்காரன் கொடுத்துருப்பானோ?
அந்த அந்த அளவுக்கு நான் ஒருத்தர் கிடையாது.
இப்போ பெரிய மூளை சிறு மூளையை பாதிக்க போகுது.
உனக்கு தெரியும் மாமா, நீ சொன்ன நான் நம்புறேன். அவன் உனக்கு கிடையாது.
எல்லாம் யோசனை பண்ணி பாருங்க, இப்ப விளங்கும் பாரு.
ஒரு டீ கடைக்காரன் கொடுத்துட்டு போற புள்ள மூஞ்சி ஆசுறாரு மாமா. நல்லா வாடா. ஒரு லிட்டர் பாலுக்கு மூணு லிட்டர்
நீ சொல்வதை பார்த்தால் சிந்திக்கக்கூடிய விஷயம்தான். திருமணமாகி பத்து ஆண்டுகால குழந்தை என்பதே கிடையாது.
இப்பதான் வேலை செய்யுது.
ஆனால் நான் காலத்தை வந்து உன்னை சந்தித்தது பத்து மாதம் ஆகிவிட்டது.
ஆமா,
பத்து மாதம் கூட தான் இருந்தேன். ஆனால் திரும்பி வரும்போது என் மனைவி நிர்வாக இருக்கின்றார். என்ன காரணம் தெரியவில்லை.
அந்த பிள்ளைக்கு அப்பா யார் அப்படி கேட்கிறது. அடிக்காதீங்க, வதிக்காதீங்க, நியாயமா கேளுங்க.
நிச்சயமாக கேட்கின்றேன். ஒரு முறை பாருங்கள். கண்ணே கனகவல்லி,
என்னங்க,
நான் கேட்கின்ற கேள்விக்கு சரியான முறையில் எனக்கு பதில் சொல்ல வேண்டும்.
நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நான் தட்டாமல் பதில் சொல்லுவேன்.
நிச்சயமாக.
சத்தியமாக.
நம்மளுக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டு காலம் ஆகின்றது?
பத்தாண்டு காலம் ஆகுதுங்க.
பத்து ஆண்டு காலம் ஆகின்றது. நான் இதுவரை நம்மளுக்கு ஒரு மழை சொல்வது கிடையாது.
உண்மைதான்.
உண்மைதானே? நான் காலத்துக்கு வேட்டையாட சென்றேன். நான் போகும்போது நன்றாக இருந்த நீ அப்படி பத்து மாதம் கழித்து நாட்டுக்கு வரும்போது இப்போது நீ நிறமாக கர்ப்பிணியா இருக்கின்றாய் என்றால் இந்த குழந்தைக்கு காரணம் யார்?
ஐயோ இறைவா, ஐயோ இறைவா, என்ன வார்த்தை என்னிடம் கேட்டீர்? இந்த குழந்தைக்கு தந்தை யாரா? அவள் சொல்வதை கேட்டீரே அத்தான். இந்த குழந்தைக்கு காரணம் நீங்கள் தான் அத்தான்.
கனகவல்லி, பத்து மாத குழந்தை கிடையாது.
இந்த குழந்தைக்கு காரணம் நீங்கள் தான். இந்த குழந்தைக்கு காரணம் நீங்கள் தான்.
நான் காலைக்கு போகும்போது ரெண்டாயிரம் வரி பத்து மாதம் கழித்து திரும்பி வருகின்றேன். இப்ப நிலமாக பிழைக்கின்றாய். இந்த குழந்தைக்கு தந்தை யார்?
இந்த குழந்தைக்கு தந்தை நீங்கள் தான்.
இந்த குழந்தைக்கு காரணம் யார்?
இந்த குழந்தைக்கு காரணம் நீங்கள் தான்.
என் கோபத்துக்கு கிளறாது.
நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் நான் ஒரே பதில் தான் சொல்லுவேன். அத்தான், அத்தான், அத்தான்.
நான் இல்லாத நேரத்தில் மாற்றானவர்களுக்கு ஆசைப்பட்டு அவரிடத்தில் வைத்துக் கொண்ட தாசினி, அது வேசி, அது தேவையா?
கிடையாது.
இந்த குழந்தை காரணம் யார்? சொல்ல முடியுமா முடியாதா?
நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த குழந்தைக்கு நீங்கள் தான் காரணம்.
நான் காரணமா? உண்மையாகவா?
இந்த குழந்தைக்கு அப்பா நீங்கள் தான்.
சொல்ல முடியுமா முடியாதா? வாய் அடி வாடி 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 முத்திர பாட்டு பாட்டு.
உன்னை தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னை தாரே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உன்னை தானே மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா? மனதில் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா? முத்தம் கொடுத்தாயே இதழ் முத்து பறித்தாயே, முத்தம் கொடுத்தாயே முத்து பறித்தாயே, முத்தம் கொடுத்தாயே இதழ் முத்து பறித்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நீயே எனக்கு துணை அல்லவா உன்னால் ஒரு சொந்தம் வந்தது. உலகம் எனக்கென்று முறங்காதது, அதுவே என் வாழ்வு பாழானது. உலகம் எனக்கென்று முறங்காதது, அதுவே என் வாழ்வு பாழானது. பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே. பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே. நீ எனக்கு துணை அல்லவா, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
ஏய் கனகவல்லி, யார் காரணம் இதற்கு? திருமணமாகி பத்து ஆண்டு காலம் ஆகின்றது. ஆனால்
கர்ப்பிணி பெண் என்று கூட பாராமல் இப்படி சாட்டி கொண்டு வேட்டையாடுகின்றாய். உங்களுக்கு மனம் என்பதே கிடையாதா? பத்தாண்டு காலமாக என்னுடனே இருந்தீர். அல்லும் பகலும் அறுபது அதையும் கனகவல்லி கனகவல்லி என்று என்னோடு இருந்தீரே. இந்த குழந்தைக்கு யார் காரணம் என்று கடைசியில் ஒரு கேள்வி கேட்கின்றீர். அத்தான் அத்தான், இந்த குழந்தைக்கு காரணம் நீங்கள் தான்.
பாருங்க மாமா,
இந்த குழந்தைக்கு காரணம் நீங்க தான்.
சொல்லுறாங்க என்ன என்ன அப்படியே கடிச்சு போட்டாங்க. சக்கா பல்லுல பூரா நான் அடிக்கல, நானா கேட்க சொன்னா உள்ள யார் தான் நீ கேக்குற? நம்ம குடும்பம் நம்ம
என்னங்க அவன் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. அந்த தேவடிய சொல்றதெல்லாம் கேட்காதீங்க.
ஏய்,
என்னங்க
உங்களை எதிரியே தேவடான்னு கேக்குறாங்க. நாங்க தேவையாடா? நீ தேவையாதான்.
நான் சொல்றதை கேளுங்க.
உண்மையை சொல்.
என்னங்க இதுவரையிலுமே என்னை தொட்டு அடித்தது கிடையாது.
ஏய், பத்து ஆண்டு காலமாய் திருமணம் நடந்து இதுவரை உன்னை அழைத்திருக்கிறேனா?
வலிக்குதுங்க. எனக்கு அடித்தது கிடையாது.
உழைத்திருக்கிறேனா?
இல்ல,
நான் கேட்கிற கேள்வி பேசு. இன்றைக்கு குழந்தை காரணம் யார்?
இந்த குழந்தைக்கு காரணம் நீங்கள் தான்.
யார் யார்?
நீங்க தான்.
உண்மையை சொல்லு.
எத்தனை முறை அடித்தாலும் சரி, நான் சொல்லுகிறேன், இந்த குழந்தைக்கு காரணம் நீங்க தான்.
வலிக்குதாடா? அப்ப வலிக்கல, அப்ப வலிக்கலையா? வலிக்கல, இப்ப வலிக்கல. மாமா அடிக்கும் போது அப்ப அப்ப வலிக்கலையா? ஆ வலிக்கலையா?
அடிப்பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
வலிக்கலையா?
நீ நல்லாவே இருக்க மாட்டே. நீ நாசமா போயிடுவ, கெட்டு குட்டி சேவரா போயிடுவ. இப்படி எல்லாம் வரையா யாக்கிறவன் செய்.